السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم ألهمنا مراشد أمورنا وأخرجنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. الحمد لله عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما تحب وترضى عدد ما تحبه وترضى. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد ومحكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. وداود وسليمان إذ يحكمان في الحرث. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: وإذا حلفت على يمين فرأيت غيرها خيرا منها فكفر يمينك وآت الذي هو خير. صدق النبي صلى الله عليه وسلم. நிறைவுடைய வாழ்வழித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். யாரை படைக்கவில்லை என்று சொன்னால் உலகத்தையும் உலகத்தில் உள்ளவர்களையும் படைத்திருக்க மாட்டேன் என்று சொன்னானோ அத்தகைய பெருமான ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், நம்மவர்கள், உலகத்தில் உண்டான முஸ்லிமான மோமினான ஆண் பெண் அனைவர்களின் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கும் அனைவர்களின் மீதும், நம்முடைய மஹல்லாவாசிகள் மீதும், நம்முடைய குடும்பத்தார்களின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாகுக, அருளட்டுமாகுக, ஒளியட்டுமாகுக. மதிய வேளையிலே அல்லாஹ்வுடைய பள்ளியிலே ஜும்மாவுடைய நாளையிலே நாம் எல்லாம் இன்று ஒன்று கூடியதை போன்று நாமும் நம்முடைய குடும்பத்தார்களும் அகில உலக இஸ்லாமியர்களும் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்று கூடும் பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நசீபாக்கி தந்துடுவானாக. ஈசவி வருடம் மூன்று.
ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தின் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தாம் வருடத்தின் பத்தாவது மாதமான சவ்வால் மாதத்தின் இருபத்தி மூன்றாவது பிறையில் நான்காவது ஜும்மாவில் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாக மனிதர்களுடைய வாழ்க்கையிலே மாற்றலாமே, மாற்றிக்கொள்ளலாமே என்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டால், இல்லை இல்லை நான் எப்பவுமே நான் இந்த மாதிரி இருந்தேனோ அல்லது எனக்கு முன்னோர்கள் எப்படி சொல்லிக் கொடுத்தார்களோ, என்னுடைய குடும்பத்தார்கள், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய உறவினர்கள், என்னுடைய மஹல்லாவாசிகள், எங்க ஊர் பழக்கம் என்னவோ அதைத்தான் நாங்கள் செய்வோம், மாற்ற மாட்டோம், மாற்றிக் கொள்ள மாட்டோம் என்று நாம் இருப்பது கூடாது. நாம் ஒரு யோசனையில் இருக்கிறோம், நாம் அனுபவசாலிகள் தான், நாம் படித்திருக்கிறோம், நமக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் நம்மை விட அந்த துறைகளிலே யார் கை தேர்ந்தவர்களாக இருக்கின்றார்களோ அல்லது நம்மை விட அவர்களுக்கு அதிகம் தெரிந்திருக்குமோ அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னால் அது நாம் சொல்லக்கூடிய அல்லது நாம் செய்யக்கூடிய அல்லது நாம் அதை நடைபெறுத்தக்கூடிய விஷயத்தை விட உயர்ந்ததாக இருக்குமானால் நம்முடைய சொல்லை விட நம்முடைய செயலை விட அந்த சொல்லக்கூடியவருடைய கருத்தை செயல்படுத்துவது, மாற்றி செய்வது நமக்கு நல்லதாக அமையும் என்பதுதான் இன்றைய பயானுடைய தலைப்பு. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதா ஹல்லப்த அலா யமீனின் ஃபரஅய்த கைரிஹா கைரன் மின்ஹா ஃபகப்பர யமீனுக, அதாவது ஒரு விஷயத்தின் மீது நீங்கள் சத்தியம் செய்துவிட்டால் அந்த சத்தியம் செய்த பிறகு நாம் தவறுதலாக சத்தியம் செய்துவிட்டோம், இதை விட நல்ல விஷயம் ஒன்று தெரிந்துவிட்டால் நாம் எந்த விஷயத்தின் மீது, எந்த செயலின் மீது, எந்த காரியத்தின் மீது சத்தியம் செய்தோமோ அதை விட ஒரு சிறந்த விஷயம் இருக்கின்றது அல்லது நமக்கு யாராவது தெரியப்படுத்துகிறார்கள், தெளிவுபடுத்துகிறார்கள் என்று சொன்னால் அந்த சத்தியத்தையே முறித்துவிட்டு அதற்கு நீங்கள் கப்பாரா கொடுத்து விட்டு அதை விட சிறந்ததான கைரம் மின்ஹா, அந்த சத்தியத்தை விட சிறந்ததை நீங்கள் தேர்ந்தெடுங்கள் என்று சொன்னவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்று சொன்னால் ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தேன் அருந்தும் சந்தர்ப்பம் ஏற்பட்டது. ஆனால் தேன் அருந்தியது ஹலால் தான், ஆகுமானதுதான். இருந்தாலும் ஒரு சில நெருக்கடியின் காரணமாக, ஒரு சில நிர்பந்தத்தின் காரணமாக வேற வழியே இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்து போய், நான் இனிமேல் தேனே அருந்த மாட்டேன் அல்லாஹ் மீது சத்தியமாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியம் செய்கிறார்கள். அப்படி சத்தியம் செய்த பொழுது அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆயத்தை இறக்கினான். யா அய்யுஹன் நபியோ, நான் உங்களுக்கு தேனை ஹலாலாக ஆக்கி இருக்க நீங்கள் எப்படி அதை ஹராமாக ஆக்கலாம்? அதுவும் உங்களுடைய மனைவிமார்கள் திருப்திப்படுவதற்காக வேண்டி நீங்கள் எப்படி தேனை ஹராமாக ஆக்கலாம்? நீங்கள் செய்த சத்தியம் தவறு. ஆகவே அந்த சத்தியத்தை முறித்துவிட்டு இனிமேல் நீங்கள் தேன் அருந்துவேன் என்று உங்களுடைய சத்தியத்தை மாற்றிக்கொள்ளுங்களே, மாற்றம் செய்யுங்களே என்று அல்லாஹ் தஆலா சொன்னால், உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தேனை குடிக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்ததிலிருந்து அதை முறித்து கஃபாரா கொடுத்துவிட்டு நபி அவர்கள் தேனை அருந்தினார்கள். அதைத்தான் இந்த ஹதீஸின் மூலம் அல்லாஹ் சொல்லியதன் மூலம் நபிக்கு நடந்த நிகழ்வு மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டுவிட்டது, நான் ஒரு சத்தியம் செய்து அந்த சத்தியத்தை விட வேறொரு காரியம் நமக்கு நல்லதாக தெரிந்தால் அந்த சத்தியத்தை முறித்து கஃபாரா கொடுத்துவிட்டு நல்ல காரியமான சிறந்த காரியத்தை நீங்கள் தேர்ந்தெடுங்கள் என்று, அதை மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தர்றான். வதாவூத வ சுலைமான் யஹ்குமான பில் ஹர்த். அதாவது ஒரு மனிதருடைய திராட்சை தோட்டம், அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதர் திராட்சை தோட்டம் வைத்தார் வைத்திருந்தார். இன்னொரு மனிதருடைய ஆடுகள் அந்த திராட்சை தோட்டத்திற்குள் சென்று திராட்சை தோட்டத்தை நாசப்படுத்தி விட்டது. இந்த விஷயமாக யார் திராட்சை தோட்டம் வைத்திருந்தாரோ அந்த விவசாயம், யார் ஆடுகளை மேய்த்திருந்தாரோ அந்த இருவர்களும் யார் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தீர்ப்புக்காக செல்கிறார்கள். உடனே தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த தோட்டத்தால் திராட்சை கொலைகள் நாசப்படுத்திய அந்த விவசாயியிடம் கேட்டார்கள், உனக்கு ஆடுகளின் மூலம் ஏற்பட்ட நஷ்ட ஈட்டு இழப்பு தொகை எவ்வளவு என்று கேட்டார்கள். உடனே அந்த விவசாயி தோட்ட திராட்சை தோட்டத்தின் அதிபர் சொன்னார், இவ்வளவு ரூபாய் என்று சொன்னார். உடனே ஆட்டு வைத்திருக்கக்கூடிய உரிமையாளரிடம் கேட்டார்கள், உன்னுடைய அத்துணை ஆடுகளும் உன்னுடைய விலை என்ன என்று கேட்டார்கள். அவர் ஒரு விலையை சொன்னார். அப்போ யாரா யாரோ யாருடைய ஆட்டின் மூலம் யாருடைய தோட்டம் பாதிக்கப்பட்டதோ அவர் சொன்ன விலையும், எந்த ஆட்டின் மூலம் தோட்டம் பாதிக்கப்பட்டதோ அந்த ஆட்டின் விலையும் விலையும் ஒன்றாக இருந்தது. அதனால் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய ஆட்டை அவருடைய தோட்டத்தை நாசம் படுத்தி விட்டது, அதனால் உன்னுடைய ஆடுகளை அவருக்கு கொடுத்து விடு, இதுதான் என்னுடைய தீர்ப்பு என்று அந்த சூழ்நிலையை அந்த நேரத்தில் நடந்த விஷயத்தை கவனித்து தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தீர்ப்பு செய்து விடுகிறார்கள். அந்த நேரத்துல கைரஹாதா நபியல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பதிமூன்று வயதுதான் ஆகிறது. அப்ப அவங்க சொன்னாங்க, அத்தாவே, இதை விட நல்ல தீர்ப்பை நான் சொல்லுகிறேன் என்று அவர்கள் சொன்னார்கள். எப்படின்னு சொன்னா, ஆடுக்கு ஐந்தறிவு, ஆடு மேய்ப்பவனுக்கு ஆறறிவு. அப்ப ஆறறிவு உள்ள அந்த ஆட்டுடைய ஆட்டுக்கு சொந்தக்காரன் ஆடு வேறவருடைய தோட்டத்திற்கு சென்று நாசப்படுத்தாமல் பாதுகாப்பது ஆட்டுக்கு சொந்தக்காரனுடைய கடமை. அதை அவன் தவறியதால் தான் அந்த ஆடு இன்னொருவருடைய தோட்டத்திற்கு சென்று தோட்ட திராட்சை தோட்டத்தை நாசப்படுத்தியது. ஆனால் பாதிப்புக்குள்ளானவர் தோட்டத்துக்காரர். அதனால் ஆட்டிற்கு சொந்தக்காரர் கவனக்குறைவின் காரணமாகத்தான் இந்த ஆடு அவருடைய தோட்டத்திற்கு சென்றது. நஷ்ட ஈடாக உன்னுடைய ஆட்டே கொடுத்து விடு, ஏன்னா உன்னுடைய கவனக்குறைவு என்று அந்த ரீதியில் அந்த சூழ்நிலையில் பாதிக்கப்பட்டவர் தோட்டத்துக்காரர் என்ற ரீதியில் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தீர்ப்பு செய்தார்கள். ஒரு வகையில் நியாயம்தான். இருந்தாலும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த தீர்ப்பில் ஒரு நெருடல் இருந்தது. என்னன்னு சொன்னா, இரண்டு நபர்களும் ஆடு ஆட்டு உரிமையாளரை தாண்டி அந்த தோட்டத்துக்குள் புகுந்து விட்டது. தோட்டத்திற்காரர், திராட்சை தோட்டத்திற்காரர் பாதிப்புக்குள்ளானவர் தான். இருப்பினும் இந்த ஐந்தறிவு உள்ள ஆடு செய்ததன் காரணமாக ஆறறிவு படைத்த அந்த ஆட்டின் உரிமையாளர் ஒரு வகையில் பாதிக்கப்படுகிறார், அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. ஆகவே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், இதை விட நல்ல தீர்ப்பு என்னன்னு சொன்னா, தோட்டம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது, அந்த தோட்டம் திராட்சை தோட்டம் நல்லபடியாக ஆகும் வரை இந்த ஆட்டின் உரிமையாளர் வேலை செய்ய வேண்டும். அதே போல தோட்டத்தை பாதிக்கப்பட்டதன் காரணமாக ஆடுகளை தோட்டத்திற்காரர் வைத்து அதை பராமரித்து அதன் மூலம் வரக்கூடிய பாலை அவர் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
இந்த ஆட்டின் உரிமையாளர் எப்பொழுது தோட்டத்தை சரி செய்து தோட்டக்காரரிடம் ஒப்படைக்கிறாரோ அப்பொழுது தோட்டம் சரியாகிவிடும். அந்த தோட்டத்துக்காரர் ஆட்டை அனைத்தையும் ஆட்டின் உரிமையாளரிடம் கொடுத்தால் ஆட்டுக்காரருக்கும் பாதிப்பில்லை, தோட்டத்துக்காரருக்கும் பாதிப்பில்லை, இரண்டு பேருக்குமே சாதக பாதகமாக சாதகமாக அமைந்துவிடும், ஒருவருக்கும் அதில் பாதகம் ஏற்படாது என்று தன்னுடைய தந்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் சொன்ன ஒருவருக்கு சாதகமாக உள்ள தீர்ப்பை இன்னொருவருக்கு பாதகமாக இருந்த தீர்ப்பை மாற்றி இரண்டு நபருக்கும் சாதகமாக இருக்க வேண்டும், ஒருவருக்கு பாதகம் ஏற்பட்டால் அது அநியாயம்தான். ஆகவே நீங்கள் சொன்ன தீர்ப்பை விட நான் சொன்ன தீர்ப்பில் இருவருக்கும் சாதகம் இருக்கிறதே என்று சொன்ன பொழுது தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த விஷயத்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இரண்டு நபிமார்களும் ஒரு தோட்டம் ஆட்டுடைய விஷயத்தில் தீர்ப்பு செய்ததை அல்லாஹு தஆலா குர்ஆனில் பதிவு செய்கிறான். அப்ப அந்த மாதிரி நாம ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுக்கிறோம், உலக விஷயத்தை இதை விட நல்லது என்று மற்றவர்கள் சொன்னால் அல்லது நமக்கு இது நல்லதாக தெரியும், ஆனால் மற்றவர்கள் இதை விட இது நல்லதுப்பா என்று சொன்னால் யார் சொல்கிறாரோ அவர் சிறியவரோ பெரியவரோ படித்தவரோ படிக்காதவரோ பணக்காரரோ ஏழையோ என்று பார்க்க வேண்டாம். நாம் சிந்தித்ததை விட அல்லாஹ் அவருடைய அறிவுக்கு வேறொரு காரியத்தை சிந்திக்க வைத்து நமக்கு நலவை நாடி இருக்கிறார் என்று அதை நாம் மாற்று மாற்றம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது இந்த சம்பவங்கள் மூலம் தெரிய வருகிறது. அதே போல ஒரு சந்தர்ப்பத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். திடீரென்று நபி அவர்கள் அங்கிருந்து விடைபெற்று சென்று ரொம்ப நேரமாகி வரவில்லை. உடனே சஹாபாக்கள் அனைவரும் பயப்படுகிறார்கள். குறிப்பாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பயப்படுகிறார்கள். அதாவது நபி அவர்களுக்கு எதிரினால் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு விடுதா என்று அவர்கள் யோசிக்கிறார்கள். பனு நஜ்ஜார் என்று சொல்லக்கூடிய அன்சாரி சஹாபியின் தோட்டத்திற்குள் நபி அவர்கள் இருக்கிறார்கள். அங்கே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சென்று நபி அவர்களை சந்திக்கிறார்கள். உங்களுக்கு ஏதாவது ஆபத்து நிகழ்ந்துவிட்டதா என்பதை பார் பயந்து நாங்கள் ஓடி வந்தேன் என்று சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா அபா ஹுரைரா, நீங்கள் இந்த தோட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு செருப்பை தன்னுடைய காலில் அணிந்த இரண்டு செருப்பை கொடுத்து, இந்த தோட்டத்திற்கு வெளியே நீங்கள் யாரை சந்திக்கிறீர்களோ அவரிடம் சொல்லுங்கள், மன்கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா, யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் கடமையாக விட்டது என்று சொல்லுங்கள் என்று சொல்ல உடனே தோட்டத்திலிருந்து அபூபக்கர் ரலியல்லாஹு வெளியேறுகிறார்கள். எதிரே உமர் ரலியல்லாஹு அன்ஹு வருகிறார்கள். நபி அவர்கள் சொன்ன விஷயத்தை சொல்ல உடனே உமர் அவர்கள் தன்னுடைய வலது கையால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய நெஞ்சில் மார்பில் அடித்து விடுகிறார்கள். உடனே நீங்கள் திரும்பி நபியிடம் செல்லுங்கள், மக்களிடம் செல்லாதீர்கள் என்று விரட்டுகிறார்கள். உடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அடி வாங்கி அந்த வலியின் காரணமாக அழுத வண்ணம் நபியவர்களிடம் செல்கிறார்கள். மாலக்கியா அபா ஹுரைரா, அபூ ஹுரைராவே உனக்கு என்ன நேர்ந்தது என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க சொன்ன மாதிரி போன எதிரே உமர் வந்தாங்க, அவங்கள்ட்ட இப்படி சொன்ன, அவங்க ஓங்கி பலான் என்னுடைய மார்பில் நெஞ்சில் அடித்து விட்டார்கள், நான் மயங்கிய நிலையில் திரும்பி உங்களிடம் வந்திருக்கிறேன் என்று சொன்ன பொழுது யா உமர், உமர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, யா உமர் மா ஹமலக அலா மா ஃபஅல்த, இப்படி நீங்கள் செய்தீர்களே என்ன காரணம் என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் சொன்ன விஷயத்தை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களிடம் சொல்லிவிட்டால் அவர்கள் நற்செயல்களில் ஈடுபடாமல் அப்படியே இருந்து விடுவார்களே. இப்போ ஜும்மானா நாம வர்றோம், மற்ற முக்கியமான நாள்னா வர்றோம், இன்னும் வந்து கொண்டே இருக்கிறோம். காமத்து சொல்லும் வரை வருவோம், குத்பா ஓதி முடித்து சலாம் கொடுக்கிற வரைக்கும் வந்து கொண்டே இருப்போம். ஜும்மாவுடைய நாளையிலே நம்முடைய சூழ்நிலை இப்படி இருக்கிறது. அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வந்து மக்கள்கிட்ட நீங்க கலிமா சொன்னா போதும், எந்த அமலும் செய்ய வேணாம், சொர்க்கம் கிடைச்சிருங்கிற மாதிரி சொன்னா அது நமக்கு இன்னும் லேசாக ஆகிரும். அந்த மாதிரி மக்களுக்கு ஒரு பொடுபோக்கான தன்மை அல்லது அசால்ட்டான தன்மையை வரவிடாமல் நன்மையான காரியங்களை அவர்கள் செய்வதற்கு நீங்கள் வாய்ப்பை கொடுக்க வேண்டும். அந்த எண்ணத்தில் தான் அபூ ஹுரைராவை நான் அடித்து விட்டேன் என்று சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த விஷயத்தை நீங்கள் யாரிடமும் கூறாதீர்கள், நற்செயல்கள் மக்கள் புரியட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு ஏற்பட்ட அல்லாஹ்வின் மூலம் ஒரு விஷயத்தை லாயாரெல்லாம் ஜன்னா என்று அல்லாஹ் சொன்ன விஷயத்தை அதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு மூலமாக நபி அவர்கள் சொன்னார்கள். இருந்தாலும் அபூ உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன பொழுது மக்கள் நற்செயல்கள் புரிவதற்கு இந்த கலிமாவுடைய விஷயத்தை சொல்லி அவர்களை நாம் சோம்பேறிகளாக ஆக்க வேண்டாம் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன விஷயத்தை ஏற்று மாற்றம் ஏற்படுத்திக் கொண்டார்கள் என்ற விஷயத்தை நாம் இந்த சம்பவங்கள் மூலம் பார்க்கிறோம். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால வந்த பொழுது மதீனாவில என்ன பழக்கம்னு சொன்னா விவசாயிகள், மக்காவில எல்லாரும் வியாபாரிகள். அப்ப மதீனாவில என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆண் பேரிச்சம்பழத்துடைய எடுத்து பெண் பேரிச்சம்பழத்தோட பாலையோடு இணைப்பார்கள். அப்ப இணைத்தால் அந்த ஆண் பேரிச்சம்பழம் பெண் பேரிச்சம்பழத்தினுடைய மகரந்த சேர்க்கையால் அந்த பேரிச்சம்பழத்துடைய மகசூல் அதிகமாக இருக்கும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க, மா தஸ்னஹாதா, நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி நாங்க ஆண் பாலை பெண் பாலை ஒன்று சேர்க்கிறோம், அதனால் விவசாயத்தில் மகசூல் அதிகமாகும், இவங்க வளமையா செஞ்சுட்டு வர்றது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரி, விவசாயத்தை பத்தி ஒண்ணும் தெரியாது. மாதும் யோசனை நாளைக்கு நீங்க இப்படி செய்றீங்களே, இதனால என்ன பிரயோஜனம் லாபம்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு அனுமானமாக சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்தை சஹாபாக்கள் விவசாயிகளிடம் சொன்ன பொழுது அவர்கள் அந்த எப்பவுமே அந்த ஆண் பாலை பெண் பாலை மகரந்த சேர்க்கையை செய்வதை விட்டும் வேணாட்டாங்க நபிசுல்லாஸ் அவர்கள் விட்டுறாங்க. அந்த வருஷத்துல பேரிச்சம்பழத்தினுடைய மகசூல் குறைந்து விடுகிறது. உடனே நபிசுல்லாஸ் சொன்ன பொழுது, நான் ஒரு யூகத்துல சொன்னேன், இந்த யூகமா சொல்ற விஷயத்தை நீங்க கேட்க வேணாம், அல்லாஹ்வை பத்தி சொன்னா அது உறுதியா இருக்கும், அதை மட்டும் கேளுங்க என்று நபி அவர்கள் அந்த பெண் பெண் பேரிச்சம்பழம் ஆண் பேரிச்சம்பழுடைய அந்த பாலையை சேர்ப்பதனுடைய மகரந்த சேர்க்கையை சேர்ப்பதுடைய விஷயத்தை தானாக சொல்லி ஒரு யூகமாக சொல்லி அவர்களுக்கு மகசூல் கிடைக்கலன்னு சொன்ன பொழுது, நீங்க எப்பவும் செய்யற மாதிரி செஞ்சுக்கோப்பா, ஏன் நான் சொன்னேன்னு சொல்லி நீங்க மாற்றிக்கிறீங்க, நீங்க எப்பவும் செய்யற மாதிரி செஞ்சு அந்த மாற்றத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி நபிசுல்லாசன் சொன்னாங்க. அதே மாதிரி நபிசுல்லாசன் காலத்துல மாஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினார் நீ நாடினார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல ஒரு காபத்தி காபாவை படைத்த ரப்பின் சத்தியமாக அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒரு யூதர் என்ன பண்றாரு, கவனிச்சு சொல்றாரு, நீங்க அல்லாஹ்க்கு இணை வைக்கிறீங்க, மாஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால், இன்ஷா அல்லாஹ் நீ நாடினால், அப்ப நீங்களும் அல்லாஹ்வும் ஒரே மாதிரி நாடுற மாதிரி இருக்குது, அப்ப அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற மாதிரி வார்த்தையா இருக்குது, ஒரு காபத்தி காபா மீது சத்தியமாகன்னு சொல்றீங்க, அப்ப இந்த மாதிரி எல்லாம் சொல்றது இணை வைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்ன பொழுது ஒரு யூதர் சொல்றாரு. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் சொல்வது சரிதான், ஏன்னா வார்த்தையிலும் கூட செயல்ல இணை வைக்க கூடாது, வாழ்க்கையிலும் இணை வைக்க கூடாது, குறிப்பா வார்த்தையிலும் இணை வைக்க கூடாது. மாஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால், இன்ஷா அல்லாஹ் நீ நாடினால், ரெண்டும் நாடினால்ங்கிறதுல அல்லாஹ்வும் நீயும் நாடுவதுங்கிற வார்த்தையில ஒரே போல இருக்கு. அதனால மாஷா அல்லாஹ் தும்ம ஷஅத்த, அல்லாஹ் நாடினால் பின்பு நான் நாடினால் அப்படின்னு சொல்லிக்கிங்க. அதே போல வல் காபா, காபா மீது சத்தியமாக பொதுவா சொல்லாதீங்க, ரப்பல் காபத்தி ரப்புடைய காபா மீது சத்தியமாக என்று சொல்லி அதை மாற்றிக்கிங்க. இதை சொன்னவர் யூதர். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஏற்றுக்கொண்டு நாம் செய்யக்கூடிய செயலில் தவறு இருக்கிறது, இதை மாற்றலாமே, மாற்றிக் கொள்ளலாமே என்று நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு பணித்தார்கள். அதே போல பயன்படாத நிலம் அப்படின்னு சொல்லி அபூ அபூபக்கர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துக்கு போது இருந்தது. அப்போ உயைனா அக்ரா என்று சொல்லக்கூடிய இரண்டு சஹாபாக்கள் நபி அபூபக்கர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, பயன்படாத நிலமாக இருக்கிறது, அது மேடாக இருக்கிறது, கரடு முரடாக இருக்கிறது, அதனால அதை நாங்க பயன்படுத்துகிறோமே, அதற்கு அனுமதி தாருங்கள், அதை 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 கேட்டு உங்களிடம் தர வேண்டும் என்று உங்களுடைய சபைக்கு வந்தோம் என்று சொன்னார்கள். அந்த நேரத்துல அங்கு இருந்த மந்திரிகள் மற்ற பெரிய மக்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய நேரத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு கேட்டாங்க ஆலோசனையாக, இவங்க இந்த மாதிரி பயன்படாத நிலத்தை இவங்க பயன்படுத்திக்கிறேன்னு கேட்கிறாங்க, கொடுக்கலாமா வேணாமான்னு சொல்லும் பொழுது அது யாருக்கும் பயன்படாமல் சும்மா இருக்க அதை இவர்கள் உழைத்து சரி செய்து இவர்கள் பயன்பெறுகிற பயன் பெறுகிறேன் என்று சொல்கிறார்களே, ஆகவே கொடுக்கலாம் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சமூகத்தில் இருந்த அத்துணை நபர்களிடம் கேட்டார்கள். அத்துணை நபர்களும் ஆமோதித்தார்கள். உடனே ஒரு பத்திரம் தயார் செய்து இந்த பயன்படாத இடத்தை இந்த இருவருக்காக கொடுக்கப்படுகிறது என்று அதில் எழுதப்பட்டு, அந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அவர்கள் இல்லை. உமர் ரலியல்லாஹு அவர்களிடம் சாட்சி கையை, ஏன்னா அவங்கதான் முதல் தர ஆலோசகராக இருந்தாங்க. அந்த விஷயம் நடக்கிற நேரத்துல அவங்க இல்ல. அப்ப பத்திரம் தயார் செய்த நேரத்திலும் உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் நீங்கள் சொல்லி அவரிடம் முதல் சாட்சியாக வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்ன பொழுது அந்த உயைனா அக்கரா என்று சொல்லக்கூடிய அவர்கள் அவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்த பொழுது இந்த மாதிரி இந்த மாதிரி இடத்தை கேட்டோம், பத்திரம் தயாராயிருச்சு, உங்கள்கிட்ட சொல்லி முதல் சாட்சியாக உங்களை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கலீஃபா போட சொன்னார்கள் என்று சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுத்து விடுகிறார்கள். நான் கையெழுத்து போட மாட்டேன், நான் சாட்சியாக இருக்க மாட்டேன், காரணம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போகிறது. உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, அல்லாஹ் ஹிய ஹாஸத்துன் அம் ஹிய பைனல் முஸ்லிமீன ஆம்மத்துன். அபூ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து கேட்டாங்க, இந்த நிலம் உங்களுக்கு சொந்தமானதா அல்லது முஸ்லிம்களுக்குரிய பொதுவான சொத்தா? உங்களுடைய சொத்தா இருந்தால் அது தானமா கொடுங்க, அது தப்பு இல்லை. ஆனா முஸ்லிம்களுடைய பொது சொத்தா இருப்பதை நீங்கள் எப்படி அதை அவர்களுக்கு சொந்தமாக ஆக்க முடியும்? இதற்கு நான் சாட்சியாக ஆக மாட்டேன். இந்த சொத்து அரசாங்க சொத்தாக இருக்க வேண்டும். அது பயன்பெறாத நிலமாக இருந்தாலும் இவர்கள் இருவர்களும் குத்தகைக்கு எடுத்துக் கொள்ள வேண்டும். இது அரசு நிலமாகத்தான் இருக்க வேண்டும், அவர்களுடைய நிலமாக இருக்கக்கூடாது. இது முஸ்லிம்களுடைய சொத்து என்று சொன்ன பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன விஷயம்தான் சரியானது, நான் முதல் கொடுத்த வாக்கை மாற்றிக் கொள்கிறேன். உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன சொன்னார்களோ அதுபோல நீங்கள் விரும்பினால் இருவர்களும் குத்தகைக்கு எடுத்துக் கொள்ளுங்கள், இது பயன்படாத நிலமாக இருந்தாலும் அரசாங்கத்திற்கு சொந்தமான இடம்தான் என்று அவர்கள் ஏற்கனவே சொன்ன பதிலில் இருந்து மாற்றம் செய்தார்கள். அப்ப அந்த மாதிரி ஒரு விஷயத்தை காட்டிலும் இன்னொரு விஷயம் சிறப்பாக இருக்கிறது என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நமக்கு சொல்லித் தரப்படுகின்றது. அதே போல மனக்கொடை கொடுக்கும் போது உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல மகருக்கு நானூறு காசு தான் கொடுக்கணும்னா ஒரு பெண்மணி சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா ஒரு பொற்குவிலே கொடுத்தாலும் பரவாயில்லை என்று சொல்கிறான், நீங்கள் எப்படி நானூறு திர்ஹத்திற்கு அவர் உரிமையாக்கலாம் என்று மாற்றம் அந்த பெண்மணி சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் நானூறு வெள்ளிக்காசு என்பதிலிருந்து மாற்றம் செய்து கொண்டார்கள். அதே மாதிரி மாலிக் இமாம் அவர்களிடம் ஹாரூன் ரஷீத் அவர்கள் வந்து ஹாரூன் ரஷீத் அவர்களுடைய மனைவி சொன்னாங்க, நிலவை விட நான் அழகானவள் என்று சொன்ன பொழுது ஹாரூன் ரஷீத் அவர்களுக்கு கோபம் ஏற்பட்டிருக்கிறது. என்ன, நிலவை விட நீ அழகா அப்படின்னு சொல்லி கோபப்பட்டு, உன்னை நிலவை விட நீ அழகாக இருந்தால் தலாக்காக மாட்டாய் அல்லது நீ தலாக் என்று அவர் சொல்லிவிடுகிறார். மாலிக் இமாம் சபையில வந்து நான் என்னுடைய மனைவி நிலவை விட நான் அழகானவள் என்று பெருமை எடுத்து சொன்னால் அதனால் கோபம் ஒன்று நான் அவளை நீ தலாக் என்று சொல்லிவிட்டேன், இப்ப நான் என்ன செய்வது என்று கேட்ட பொழுது மாலிக் இமாம் சொன்னாங்க, உங்களுடைய மனைவியை விட நிலவுதான் அழகானது, அதனால் தலாக்கு நிகழ்ந்து விட்டது என்று மாலிக் இமாம் சொன்னாங்க. அந்த சபையில மாணவராக இருந்த ஷாஃபி இமாம் அவங்க சொன்னாங்க, உஸ்தாதே நான் இதற்கு ஒரு மாற்று வழிமுறை சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு, நிலவை விட இந்த அரசருடைய மனைவிதான் அழகானவள். ஏன்னா அல்லாஹு தஆலா தொண்ணூத்தி ஐந்தாவது அத்தியாயத்தில் நான்காவது வசனத்தில் லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், மனிதர்களை நாம் அழகான தோற்றத்திலே படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹுவே வாக்குறுதி கொடுத்திருக்கின்றான். நிலவை அழகான தோற்றத்தில் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. அப்ப நிலவை விட இந்த பெண் அழகானவள், ஆகவே இவர் தலாக்காக மாட்டாள் என்ற விஷயத்தை ஷாஃபி இமாம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ மாலிக் இமாம் அவர்கள் கோபப்படல, சந்தோஷப்பட்டாங்க, மகிழ்ச்சி அடைந்தார்கள். அதுபோன்று எந்த பொறுப்பிலும் எந்த துறையிலும் இருந்தாலும் நம்மை விட சிறியவரோ சிறியவரோ அல்லது அனுபவசாலியோ அல்லது தத்தமது துறைகளில் கை தேர்ந்தவர்களோ யாரு சொன்னாலும் நம்மிடம் நாம் சொன்ன விஷயம் தவறாக இருக்கிறது, நாம் சொன்ன தீர்ப்பு தவறாக இருக்கிறது என்று சொன்னால் மற்றவர்கள் சொன்னால் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவர்களோடு பொறாமையோ அல்லது கோபித்துக் கொள்வதோ சண்டையிடுவதோ, நான் இருக்க இந்த பொறுப்பில் நான் இருக்க என்னை விட நீ பெரிய ஆளா, காசு பணத்தில் பதவியில் மற்ற பொறுப்பை வைத்து நாம் மற்ற விஷயங்களை ஏளனம் செய்யாமல் எதை விட எது நல்லதோ அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் படிக்கிறது. அப்பேற்பட்ட சூழ்நிலை வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்கி தந்தருவானாக. வாஹிருவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.